Astro Energy Vibz நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம மிதுன ராசிக்கு நமக்கு என்னென்ன பலன்கள் எப்படியெல்லாம் பார்க்கலாங்கிறது பார்க்கலாம். அதை மட்டும் இல்லாமல் இந்த 2026 உங்களுக்கு சிறந்த புத்தாண்டாக இருக்கணும். 2026 உங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஸ்ட்ரோ வைப் நேயர்களுக்கு வந்து ஆஸ்ட்ரோ எனர்ஜி வைப் நேயர்களுக்கு வந்து மிதுன ராசி வந்து எந்த மாதிரி பலன்கள் கொடுக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்கள் என்னென்னா தான் சொல்வதெல்லாம் கரெக்டு, எல்லாரும் என் பேச்சை கேளுங்க, தப்பு செய்தாலும் நான் சரியாக தான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு திறன் படைத்தவர்கள். அது 2026 இவங்க வந்து ஒரு ஞானி மாதிரி பேசுவாங்க. குருவுடைய அம்சத்துக்குரியவர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பார்கள். நிறைய சமுதாய தொடர்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சமுதாயத்தை இவருக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். திடீர்னு இவங்க யோக நிலைகள் வந்து பரிவர்த்தனை பெறுவது போல் இருக்கிறது. இவங்க வந்து தன்னை வந்து சமுதாயத்தோடு ரொம்ப மிங்கிள் ஆகி இது பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் வந்து மனைவியுடன் சேர்ந்து ரொம்ப மிங்கிள் ஆகி தன்னுடைய இதை வந்து முதல்ல தாங்குகிற அகத்திலேருந்து மாறி இந்த சமுதாயத்தை முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக மாறக்கூடியவர்களாக இருக்கிறது. இந்த தகவல் தொடர்பு விஷயங்கள் இவர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இவங்களுக்கு சடன் சேஞ்சஸ் வந்து இவங்க லைஃப்பில் இந்த 2026 சடனாக ஒரு சேஞ்சஸ் வந்து லைஃப்பில் கொடுக்கக்கூடியதான ஆண்டு இந்த 2026. இந்த 26 வந்து நட்பு வட்டம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். தொழில் தொடங்க சிறந்த ஆண்டாக இருக்கும். இவங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது. நிறைய வெளிநாட்டு பயணம் இல்லைனாலும் நீண்ட தூர பயணங்கள் அதிகமாக இவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. இவங்க உழைப்பு, அதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்தல், மற்றவங்களை கவனிக்கிறது, இதில் தன் தயத்தெல்லாம் போக்குவாங்க. வந்து தன் உழைப்புக்கேற்ற ஊதியமோ தன் உழைப்பை வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிற எண்ணமே இவங்களுக்கு இருக்காது. நிறைய சோசியல் ஒர்க்குக்குள்ளே தான் நிறைய போய்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வருமானத்தை ஃபுல்லாகவே வீண் விரயம், ஊர் சுத்துதல், இதுக்கு தான் இவங்க செலவு பண்ணக்கூடியதாக இருக்கும். குடும்பத்துடன் நல்ல உல்லாச பயணம் மேற்கொள்வார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்களுக்கு வந்து குடும்பம், இந்த உல்லாசம் இதெல்லாம் மட்டும் இல்லாமல் வருமான விஷயத்தில் நிறைய குளறுபடிகளை உருவாக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது. நட்பின் முக்கியத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்குது. ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அது வெற்றிகரமாக அமையதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் தொழில் தொடங்கலாம் வந்து லாபத்தை உடனே எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய லாபம் ஃபுல்லாகவே தொழிலுக்குள்ளேயே போடுறதாவே தான் 2026 இருக்கும். அதனால் கொஞ்சம் தொழிலில் லாபத்தை மட்டும் எடுக்காதீங்க. லாபம் வர்றதுக்கு கடினம். ஆனால் அது வந்து தொழில் முயற்சி எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும் அப்படிங்கிறது. தொழில் சார்ந்த விஷயத்துக்காகவே நீங்கள் வெளிநாடு பயணமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனங்களை வந்து என்னன்னா தொழிலுக்காக அதை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். வீடு, மனை, வாகனங்கள் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பயன்படுத்தி, இல்லாட்டா அந்த வீட்டில் தான் தொழில் நடக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் பயன்படுத்துவீங்க. ஆனால் உங்களுக்கு முழு அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. நீங்கள் ஏதாச்சும் முயற்சி செய்தீங்கன்னா வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். அப்புறம் குழந்தை செல்வம். குழந்தை செல்வத்துக்கு பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுடைய சப்போர்ட் அமோகமாக இருக்கிறது. அதுக்கு பிறகு தாயினுடைய முழு அரவணைப்பும் அன்பும் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோய்களின் தாக்கம் அதிகமாக இருக்குது. நோய்களால் நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவீங்க. தந்தை நோயின் மட்டும் இல்லாமல் தந்தையுடைய சாபத்தை வாங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. தந்தை வழி உங்களால் தந்தைக்கு பிரச்சனைகள் உருவாக்கக்கூடும். நிறைய குழப்பங்களில் தந்தையும் அதில் முக்கியமாக இன்க்ளூட் ஆகிற மாதிரி இருக்கும். குருவை வந்து அவதூறு பரப்புதல், குருவை பற்றி தப்பாக பேசுதல், இதெல்லாம் இந்த காலத்தில் ஏற்படும். குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க இதை. வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஆக்டிவேட் ஆகும். அதே போல் கோயிலுக்கு போகும்போது நிறைய அவதூறான விஷயங்கள் செய்வீங்க. இல்லாட்டா அபச்சாரமான செயல்களை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் கோயில் குருக்களிடம் கவனமாக இருங்க. கோயில் குருக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்காதீங்க. போய் அமைதியான முறையில் இறை வழிபாடு பண்ணுங்க. இறைவனை வந்து கோயிலுக்கு போங்க. கோயில் போவது மேக்சிமம் உங்கள் கோயில் வந்து ஒரு ஏரிக்கரை, குளற்றங்கரையில் இருக்கும் கோயிலுக்கு போயிட்டு வருவது சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு இந்த எல்லை தெய்வம் மட்டும் இல்லாமல் ஒரு ஜீவ சமாதி இடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு மாற்றம் உருவாகும். அதனால் சமாதி நிலைக்குள்ள கோயில்களை போயிட்டு வாங்க. இறந்தவர்களினுடைய வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. இறந்தவர்கள் வழிபாடு பண்ணும்போது மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து உங்களுக்கு வருமானம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வந்து உங்களுக்கு நல்ல பேர் வாங்குவீங்க. எல்லாரும் இந்த மாதிரி ஆள் கிடைக்காது, நல்லா ஒர்க் பண்ணுறாரு. ஏன்னா நீங்கள் சோசியல் ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா, அதனால் தொழிலில் நல்ல பேர், நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய. தொழில் கிடைக்காதவர்களுக்கு தொழில் கிடைக்கும். இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். தொழிலுக்கும் முயற்சிக்கும் எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா லாபம். லாபம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபங்கள் வந்து எந்த லாபம் எடுத்தாலும் அது வந்து உங்களுக்கு எதுக்காச்சும் உனக்கு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. லாபத்தை கையில் வீட்டுக்கு எடுத்துகிட்டே வர மாட்டீங்க. உங்களுக்குள்ள வருமானத்தை கூட நீங்கள் கையில் எடுத்துகிட்டு வர மாட்டீங்க. அந்த மாதிரி தன்மையாக இருக்கும். அதனால் லாபத்தை உங்களுள் எடுக்காமல் லாபத்தை வந்து மற்றவங்களுக்காக பயன்படுத்துகிற மாதிரி அந்த லாபத்தை உருவாக்கிங்க. ஆசைகள் எல்லாத்தையும் உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் பொதுமக்கள் ஜனங்களுக்காகவும் ஒரு சோசியல் ஒர்க்குக்காகவுமே அந்த ஆசைகளை ஃபுல்லாக அதுதான் உங்களுடைய ஆசையாகவும் எடுத்துக்கொள்வீங்க. அதே போல் உங்களுக்கு மறைமுக உறவுகள் வந்து உறவில் பிரச்சனை உருவாகும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அந்த பிரச்சனையும் கவனமுடன் கையாளுங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பண விரயம் நிறைய பண்ணுவீங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அலைவீங்க. அலைச்சல் வந்து வீண் அலைச்சல், அது உபயோகம் இல்லாத அலைச்சலாக இருக்கும். பெண்களுக்காக ரொம்ப இறங்கி போகாதீங்க. அவங்க வந்து உங்களை யூஸ் பண்ணி த்ரோ பண்ணதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுவும் வயது மூத்த பெண்களை கவனமாக கையாளுங்கள். அவங்க வந்து உங்களுக்கு சரியான ஒரு நம்பிக்கை தரக்கூடியவர்களாக இல்லை. அவங்க உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நிறைய கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் மிக கவனமுடன் இருக்க வேண்டியது இது முக்கியமானது. நல்லா வெளியூர் போவீங்க, நல்லா சுற்றுங்க, நல்லா எனர்ஜெட்டிக்கான ஒரு பிரிஸ்கான ஒரு 2026 நீங்கள் பார்க்க போகிறீங்க. சுகமான நிறைய விஷயங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதனால் எல்லாத்தையும் செய்து வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் செய்யுங்க. 2026 அந்த மிதுன ராசியில் உள்ள நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது. மிருகசீரிடம் உள்ள நட்சத்திரக்காரர்கள், மிதுன ராசியில் உள்ள மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் முன்கோபக்காரர்களாக இருப்பார்கள். எதற்கெடுத்தாலும் கோவப்பட்டு தன் காரியத்தை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சடனாக டக்கு டக்குன்னு கோபம் வரும். அந்த கோபத்தில் நியாயம் இருப்பது போல் நியாயத்தை நிரூபித்துக் கொள்வீர்கள் அப்படிங்கிற வாக்கு, வன்மையான வாக்கை கொடுப்பீங்க. ரொம்ப கடினமான வாக்கை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே போல் திருவாதிரை நட்சத்திரம் அந்த வன்மையான வாக்கு இதுக்கெல்லாம் இருந்தாலும் இதுக்குள்ள பரிகாரங்கள் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. நரசிம்மருடைய கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகங்கள் பண்ணுங்க. பண்ணும்போது மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பா வழியிலோட உறவுகளுடன் நிறைய ப்ராப்ளம் உருவாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சித்த மருத்துவம், சித்தர்கள், மகான்களுடைய ஆசிரியை தேடி ஓடிக்கிட்டே இருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நிறைய லாப நோக்கில் செயல்படுவீர்கள். இறை வழிபாடை வெற்றிகரமாக உபயோகப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீங்க. அப்பா வழி சொத்துக்களை அடைவதற்கு முழுமையான முயற்சியில் வெற்றியும் கிடைக்கும். அதனால் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் முழுமையான வெற்றி அடைவதற்கு அப்பா வழி தெய்வ வழிபாடுகளும் அப்பாவை சார்ந்த முன்னோர்கள் வழிபாடையும் எடுத்துட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய வெற்றிகள் சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தால புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தான் என்ற அகம்பாவம் உடையவர்கள். தான் என்ற அகம்பாவம் இல்லை, தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு அதீத மூளையை தலையில் சுமந்து கொண்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க வந்து என்னன்னா இந்த அதீதமான மூளையினால் நிறைய பேர்கிட்ட இருந்து விலகி இருப்பது போல் தோன்றும். சடனாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கொடுப்பீங்க. இல்லை நான் இந்த முறையை தவறாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது எனக்கு தெரியுது, நான் இந்த மாதிரி ஓவர் தனக்கு தான் எல்லாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு உங்கள் தலையில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வைக்கிற இடத்துலேருந்து மாறுவீங்க. மாறிட்டு எல்லாத்துடன் அன்புடன் அக்கறையுடன் ரொம்ப குழந்தைத்தனம் தன்மையும் உங்களிடம் உருவாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதனால் புனர்பூச நட்சத்திரர்கள் குழந்தைத்தன்மையான தன்மை உருவாகும் போது எல்லாரோடையும் ஒரு ஈர்ப்பு கிடைக்கும். அந்த ஈர்ப்பு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சப்போர்ட்டிவாக ஒருத்தர் வருவாங்க. வந்த பிறகு அந்த மாற்றங்கள் உருவாகும். அந்த மாற்றத்தினால் வாழ்க்கையில் நிறைய வெற்றிகள் கிடைக்கும். அதனால் 2026 உங்களுக்கு எப்போ ஒரு சப்போர்ட்டான ஒரு துணையோ ஒரு நண்பரோ கிடைக்கும் போது மாற்றங்களை பார்க்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் வழிபட வேண்டியது நம்மளுடைய ஸ்ரீ ராமர் வழிபாடை எடுத்துக்கொண்டே வந்தீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் அந்த மாற்றம். ஏன்னா ராமர் எப்போதுமே ஒரு துணையுடன் ஒரு சப்போர்ட்டுடன் ட்ராவல் பண்ணக்கூடியவர். அவருடைய வழிபாடுகள் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது அந்த மாற்றம் உங்களுக்கு விரைவில் நடக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளலாம். அதனால் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மிதுன ராசியில் ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பவரான ஒரு இடத்துல இருக்காங்க. ஒரு சிறிய சேஞ்சஸ் கொடுத்து மாற்றக்கூடியவர்களாக மாறுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த ராசி பலன்கள் உங்களுடைய இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதேபோல் இறை வழிபாடில் ரொம்ப அதி முக்கியத்துவம் வாய்ந்த வழிபாடு அப்படின்னா ஜீவசமாதி வழிபாடும் நரசிம்மர் வழிபாடும் ரொம்ப முக்கியமானது. ஜீவசமாதி வழிபாடுங்கிறது ஸ்ரீ ராகவேந்திர மந்திராலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அது சிறப்பாக இருக்கும். அதே சமயம் ஸ்ரீ நரசிம்மர் வழிபாடும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு வெற்றிகரமான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். இந்த வழிபாடுகளுடன் இந்த 2026 சிறப்புடனும் சீருடனும் வாழுங்க. நன்றி, வணக்கம்.